சொந்தம் எது சொந்தம்?
இப்ப பவானி தான் பட்ஜெட் போட ஆரம்பிச்சிருக்கா. சம்பள கவர் அவகிட்டே கொடுத்துடு.
ம், ஏதோ அம்மா சொல்கிறாங்களேன்னு கொடுக்குறேன். இதை பாரு, இந்த பணத்துலேருந்து ஏதாவது எடுத்து ஊழல் பண்ணிடாத. ராம் சேட்டுக்கு பணத்தை கொடுத்தது போக பாக்கி இருக்கு.
என்ன சிவா, ஒரு ரூபா ஐம்பது பைசா குறையுது?
பஸ் சார்ஜ்லாம் ஏறி போச்சுல.
நீ என்ன பண்ற, ஆபீஸ்க்கு போகும்போது மட்டும் பஸ்ல போயிடு, ரிட்டர்ன் வரும்போது நடந்து வந்துடு. உனக்கும் நல்லது, குடும்ப பட்ஜெட்க்கும் நல்லது.
ஏன் போகும்போது நடந்தே போயிடுறேனே.
ரொம்ப நல்லதா போச்சு.
டேய் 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 சிவா நிறுத்துடா. முத முதல்ல பட்ஜெட் போட்டிருக்கா, என்னதான் போட்டிருக்கான்னு பாப்போமே. நீ படிடி.
அப்பா, இந்த மாசம் பட்ஜெட்ல நம்ம குடும்ப செலவெல்லாம் போக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மிச்சம் ஆயிருக்கு.
என்ன, குடும்ப செலவு போக ஆயிரத்தி ஐநூறு ரூபா மிச்சமாயிருக்கா? ஆ, ஆச்சரியமா இருக்கே. அகிலா விட பட்ஜெட் போடுறதுல பெரிய ஆளா இருக்கிறியே.
ரொம்ப அவசரப்பட்டு பாராட்டிடாதா சாரதா. அப்போ அகிலா, லலிதா, கார்த்திக் எல்லாரும் நம்ம வீட்டில் இருந்தாங்க. என் ஒருத்தன் வருமானத்தில் குடும்பம் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ சிவாவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல.
அம்மா பாருமா, நான் எவ்வளவு சூப்பரா பட்ஜெட் போட்டிருக்கேன். அப்பா பாராட்டவே மாட்டேங்கிறாரு.
அடியே, உன்னை நான் பாராட்டுறேன்டி. பட்ஜெட்ல இவ்வளவு பணத்தை மிச்சப்படுத்திருக்கே, பாராட்டாம இருக்க முடியுமா?
மாமி, பட்ஜெட் மிச்சம் ஆயிடுச்சுன்னு வீட்டு வாடகை ஏத்துறாதீங்க.
அப்படி ஒரு ஐடியா இருக்கா? வாடகையை ஏத்தி விடுறேன்.
வித்யா நல்லா இருக்கியா? ஊர்ல நல்லா இருக்காங்களா?
ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஃபேக்ட்ரி ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
கூடிய சீக்கிரம் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த வேலையாக தான் நானும் பிஸியாக இருந்தேன். திடீர்னு மாமா ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வர சொல்லிட்டாரு. அதான் அவசர அவசரமாக கிளம்பி வந்தேன்.
என் ட்ரைனிங்கும் டெல்லியில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நானும் இங்கே நாலு நாள் தங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் அப்பா ஃபோன் பண்ணி அவசரமாக வான்னு சொன்னார்.
மாமா எப்போ ஃபோன் பண்ணாலும் கம்பல் பண்ணி வர சொல்ல மாட்டார். ஆனால் என்னமோ தெரியல, இந்த முறை உடனே வந்தாகணும்னு சொல்லிட்டாரு. என்ன பேச போகிறாரு என்னன்னு தான் புரியல.
வித்யாம்மா, உங்களையும் மாப்பிள்ளையையும் ஐயா கூப்பிடுறாரு.
இது வந்துட்டேன்.
ம், அப்புறம்
வாங்க மாப்பிள்ள. வாமா வித்யா, உட்காருங்க.
உங்களுக்கே நிறைய வேலை, அதில் நான் வேற வர சொல்லிட்டேன்.
இருக்கட்டும் மாமா, வேலை எப்பவும் தான் வேலை இல்லை வித்யா?
சரிப்பா, திடீர்னு எங்களை வர சொல்ற அளவுக்கு அப்படி என்ன அவசரம்?
கௌரி சம்மந்தமாக முடிவெடுக்க வேண்டியிருக்கு. அவன் ஏதோ தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறானா, அது விஷயமா பேசத்தான் உங்களை வர சொன்னேன்.
ஏன்பா, இந்த குடும்பத்துல நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க யாராவது மறுப்பு சொல்ல போறோமா என்ன? உங்களை எதிர்த்து பேச யாருக்கு தைரியம் இருக்கு?
அதுக்கு இல்லைம்மா, பெத்தவங்களை பிள்ளைங்க மதிக்கணும்னு எதிர்பார்க்குற மாதிரி பிள்ளைங்களையும் பெத்தவங்க மதிக்கணுமில்ல. கௌரி விஷயத்தில் என்னால் சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வர முடியல. அதான் உங்களையும் கலந்து பேச ஒரு முடிவு பண்ணலான்னு தான் உங்களை வர சொன்னேன்.
அண்ணா என்ன பிசினஸ் பண்ண போறாரா?
ஏதோ கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொன்னாமா, ஃபாரின் கொலாபரேஷனா. இவனோட கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ண போகிறாங்களாம். இவனோட ஷேர் மட்டும் அஞ்சு கோடி ரூபா போடணுங்கிறான். தொகை கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதான் என்னால் முடிவு பண்ண முடியல.
அண்ணா நல்லா படிச்சவர் தானப்பா, அவர் சொன்னா சரியா தான் இருக்கும். அதுவும் இல்லாம இனி வரப்போற காலம் எல்லாம் கம்ப்யூட்டர் காலம் தான். டூ தௌசண்ட்ல இந்த பிசினஸுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கூட இருக்கும். நீங்க தாராளமா அண்ணனுக்கு பணம் தரலாம்.
என்ன மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றுமே சொல்லலை?
கம்ப்யூட்டர் பிஸ்னஸ்க்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்றது உண்மைதான். ஆனால் அதை ப்ராப்பராக பண்ணணும். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா என்ன கம்பெனின்னு தெரியல, யார் யார் பார்ட்னர்னு தெரியல. ரெண்டாவது, இது நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத தொழில். எப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நாம் புதுசாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் ஏற்கனவே உள்ள பிஸ்னஸோட கொஞ்சமாச்சும் லிங்க் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எனக்கு என்னமோ முழுசாக நல்லா தோணலை, பார்த்து பண்ணுங்க.
சரி மாப்பிள்ள, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. வித்யா, ஜோதி, உஷா.
என்னப்பா?
டேய் ஜோதி, வா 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 வா, நானே உன்னை கூப்பிடலான் இருந்தேன். உட்காரு உட்காருமா. டேய் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா.
கௌரி புதுசாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறானா, அது விஷயமா பேசணும் தான் உங்களையும் வர சொன்னேன்.
அம்மா ஃபோனில் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கப்பா. எனக்கு என்னமோ இந்த பிஸ்னஸ் சரியாக வரும்னு தோணல. நம்ம பிஸ்னஸே டெவலப் பண்ணுறதான்ப்பா எப்பவும் நல்லது. இன்றைக்கி இருக்கிற நிலமையில இவ்வளோ பணத்தை போட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ரொம்ப ரிஸ்கான விஷயம்.
அதனால தான்ப்பா நானும் ரொம்ப யோசிக்கிறேன். போடுற முதல் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அஞ்சு கோடி ரூபாயை கொண்டு முடக்க போகிறான். அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. கௌரி எனக்கு ஒரே மகனாக இருந்துட்டானா நான் இதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை.
நான் அந்த ஆங்கிள் நினச்சி சொல்லப்பா. இந்த காலத்தில் ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அஞ்சு கோடி இதை சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்கள் பணம் உங்களை விட்டு போகக்கூடாதுன்னு தான் இப்போ நான் சொல்கிறேன்.
கௌரி என்னமோ இதில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான்ப்பா.
மாமா, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்றேன்.
சொல்லுமா, இந்த விஷயத்தில் என்னால் தனியாக முடிவெடுக்க முடியலன்னா உங்களால் வர சொல்கிறேன். நீ என்ன நினைக்கிறியோ தாராளமாக சொல்லு.
மாமா, என் மனசுல பட்டதை சொல்றேன். கௌரி அத்தான் இந்த பிசினஸ்ல ஜெயிச்சிட்டாருன்னா ஓகே. அப்படி இல்லாம வேற ஏதாவது நடந்துடுச்சுன்னா அதனால உங்களுக்கும் உங்க பிள்ளைங்களுக்கும் மனஸ்தாபம் தான் வரும். அதுக்கப்புறம் அஞ்சு கோடி ரூபாயும் போயிடும், உங்க மன நிம்மதியும் கெட்டுடும். தெரிஞ்ச தொழில விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழில தொட்டவனும் கெட்டான்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அந்த மாதிரி ஆகாம பாத்துக்கோங்க.
சரிம்மா, நான் யோசனை பண்ணுறேன்.
ஐயா வாங்க ஐயா.
அம்மா உள்ள இருக்காங்கல்ல?
அம்மா பூஜை ரூம்ல இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. உள்ள வாங்க ஐயா. ஐயா இன்னைக்கு பெரியயோட நினைவு நாள், அதனால அம்மா இன்னைக்கு.
தெரியும்ப்பா, அம்மா பேச மாட்டாங்கன்னு தெரியும். ஒரு முக்கியமான விஷயத்த அம்மாட்ட சொல்லணும், அதான் வந்திருக்கேன்.
அப்ப இருங்க ஐயா, வந்துருவாங்க. ஐயா சாப்பிட ஏதாவது?
ஆஹா, ஒன்றும் வேண்டாம்ப்பா. உங்கள் ஆசீர்வாதத்தால் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அம்மா, கௌரி ஏதோ தனியாக வியாபாரம் பண்ண போகிறதா சொல்கிறான். கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிக்க போகிறானா. நமக்கு சம்மந்தமில்லாத தொழிலாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் நாலு பேரோட சேர்ந்து பண்ண போகிறானா. இந்த காலத்தில் பார்ட்னர்ஷிப் வியாபாரமெல்லாம் அவ்வளவு சரிப்பட்டு வரும்னு தோணலை. அஞ்சு கோடி ரூபா பணம் வேணும்னு கேட்குறாமா. கொஞ்ச நாள் போட்டு அப்புறம் பண்ணலான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். பிடிவாதமாக இருக்கான். வீட்டில் ஜானகியும் வித்யாவும் பணம் தரலான்னு சொல்கிறாங்க. பிரபாவும் மாப்பிளையும் பணம் தர வேண்டான்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. என்னால் தனிப்பட்ட முறையில் எந்த முடிவும் எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் உங்கள் முடிவை கேட்டு செஞ்சால் தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதான் கௌரிக்கு பணம் தரலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
அம்மா சரிங்கம்மா.
அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேம்மா.
ஹலோ.
ஆ Akila சொல்லு, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன். உங்களுக்கு சாப்பாடு அனுப்பினேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வத்த குழம்பு எப்படி இருந்துச்சு?
வத்த குழம்பு சூப்பராக இருந்துச்சு. Akila, இன்னைக்கு நைட்டு நம்ம ஒரு டின்னருக்கு போகிறோம்.
உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் வீட்டுக்கு தானே? ஷோ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் துர்கை அம்மன் கோயிலுக்கு போகணும். நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்களேன்.
என்ன Akila அது, இன்னைக்கு காலையில தானே சொன்னேன் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு. கோயிலுக்கெல்லாம் அப்புறமா போய்க்கலாம், நம்ம புது பிஸ்னஸ் செய்கிறோம்ல, அந்த பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு பார்ட்டி கொடுக்கறதா இருக்காங்க. அதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? நீ எட்டு மணிக்கு ரெடியாக இருக்கிற, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணுறேன். ஓகே?
ஏய் சுசி, இப்போ கௌரி தான் பொண்டாட்டியோட வரப்போறான். அவங்க முன்னாடி பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்க. என்ன
இது கூடவா எனக்கு தெரியாது? அவங்க பொண்டாட்டிக்கு தெரியற மாதிரி எதையும் செய்ய மாட்டேன். போதுமா?
நடிப்புலாம் நல்லா தான் நடிக்கிற, திடீர்னு புள்ள ஞாபகம் வந்துட்டாதான் எல்லாம் மீறி கேட்டை தாண்டி வெளியே போயிடுற.
என்ன பண்றது, அந்த புள்ளைக்காக தானே இவ்வளோ நடிப்போம்.
சரி சரி சரி, ரொம்ப சென்டிமெண்ட் பேச ஆரம்பிச்சிடாத, அவங்க வர நேரமாச்சு.
ஜானி, கார் ஹாரன் சத்தம் கேட்குது, அவங்க வராங்கன்னு நினைக்கிறேன்.
யோ பெருசு, உனக்கு மூளை தான் தேஞ்சு போச்சு, ஆனா காது நல்லா கேட்குது. இந்த கிழவி மரியாதையா உள்ள போய் உட்காரு, கூப்பிடும்போது மட்டும் வெளியே வந்தா போதும். பா. இந்த பெருசு, உனக்கு தனியா வெத்தலை பாக்கு சுத்தி சொல்லுமா? உள்ள போயா.
Hi Johnny.
வாங்க சேர்மன் சார், ரொம்ப நாளா சொல்லி சொல்லி இப்பதான் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. வாங்கம்மா, நீங்களாம் எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு நாங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
உட்காருங்கம்மா. சார் உட்காருங்க சார்.
Thank you.
இவங்க என்ன, இவங்க சுசி, என்னோட லைஃப் பார்ட்னர், இப்போ பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்காங்க. ஆ சுசி, இவங்க நம்ம கௌரி சாரோட ஒய்ஃப்.
ஹாய்
ஆ சுசி, அப்பா அம்மா எங்க? கூப்பிடு.
அத்தை, மாமா அவர் கூப்பிடுறாரு.
ஆ மேடம், இவங்க தான் என்னோட அப்பா அம்மா. ஆ நீங்க உட்காருங்க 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 மேடம். நான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னா அதுக்கு என்னோட அப்பா அம்மா தான் காரணம். நான் கடவுளை கும்பிடுறது இல்லை, அந்த கடவுளோட மேலா என்னை பெத்தவங்கள தான் நான் நினைக்கிறேன்.
அவர் எப்பவுமே அவங்க அப்பா அம்மாவை ரொம்ப மதிப்பார்.
கௌரி சார், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஐயோ வேண்டாம் ப்ளீஸ்.
ஆ சுசி, மிஸ்ஸஸ் கௌரியை நல்லா கவனிமா.
எங்க அவங்க தான் ரொம்ப வெக்கப்படுறாங்களே, இன்னும் கொஞ்சம் ரைஸ் போட்டுக்கோங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் போதும்.
அப்புறம் கௌரி சார், வேற ஏதாவது?
ஐயோ நம்மால முடியாது சார், ஏற்கனவே நிறைய சாப்பிட்டேன்.
சேர்மன் சார், பணத்துலயும் குணத்துலயும் நீங்க ரிச்சா இருந்தாலும் சாப்பிடுறதுல ரொம்ப புவர்.
அவர் எப்பவுமே கொஞ்சமாக தான் சாப்பிடுவார். அதுவும் நான் வற்புறுத்தி வைக்கணும், இல்லைன்னா அது கூட சாப்பிட மாட்டார்.
ஏன் ஜானி, சேர்மன் சாரோட கலருக்கும் அழகுக்கும் அவங்க மிஸ்ஸஸ் கொஞ்சம் கம்மி தான் இல்ல?
Thanks.
Ice cream எடுத்துக்கோங்க.
வாஷ் பேஷன் எங்க இருக்கு?
இல்ல பரவாயில்ல, இங்கே கழுவிக்கோங்க.
இருக்கட்டும், எங்க இருக்கு?
இதோ இங்க இருக்கு.
உங்களுக்கு
ஐஸ்கிரீம் சாப்பிடறது கூட யோசனை தள்ளுங்க.
என்னது இது? ஆ, விருந்து முடியறதுக்குள்ள இப்படி யார்கிட்ட சொல்லிக்காம வந்துட்ட?
பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
அங்க இருக்கிற யாரையுமே பிடிக்கல.
ஏன்?
ஏன்னு உங்களுக்கு தெரியாது? என் கண்ணு முன்னாடி உங்க கண்ணத்தை கிள்ளி ஐஸ்கிரீம் ஊட்டி விடுறா. என்ன பொம்பளாவா?
எனக்கு மட்டும் அவ செஞ்சது பிடிச்சதா என்ன? ஏதோ அவங்க பழக்கம்னு நான் சும்மா இருந்துட்டேன்.
என்ன பழக்கம்? அடுத்த புருஷனுக்கு ஐஸ்கிரீம் ஊட்டி விடுறது பழக்கமா? அங்கேயே இழுத்து நாலு அற அரைஞ்சிருப்பேன். வந்த இடத்துல உங்களை அசிங்கம் பண்ணக்கூடாதான் பேசாம வந்துட்டேன்.
எனக்கு வந்த கோவத்துல நானும் அதான் செஞ்சிருப்பேன். ஆனா என்ன செய்யறது, நீ பக்கத்துல இருந்துட்ட. அதான் இது பாரு Akila, அவங்கனால நமக்கு சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கு.
அப்படிப்பட்டவங்களோட எந்த காரியமும் ஆக வேண்டாங்க.
என்ன Akila, ஏதோ அவ என் கள்ளத்தை கேட்டுட்டான்னு நான் பின்னால போயிடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அவனா பெரிய ரதியா? பாரு Akila, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு தெரியும்ல. நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கிற சக்தி இந்த உலகத்திலேயே கிடையாது Akila. Trust me please.
இனிமே நீங்க அங்க போக கூடாது.
கண்டிப்பா போக மாட்டேன். இனிமே அவங்க வாசல்ல மிதிப்பேன் என்ன? No chance.
அப்பா, பணம் தர்றதை பத்தி இன்னைக்கு சொல்றேன்னு சொன்னீங்க. எப்போ தரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பிளான் பண்ணிப்போம்.
இப்ப எதுக்குப்பா அதை பத்தி பேசிக்கிட்டு, சாப்பிட்டுட்டு பேசலாமே.
இல்லைம்மா, வேலை இருக்கு, நான் வெளியில கிளம்பணும். எப்போன்னு சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும்.
கௌரி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இந்த குடும்பத்தில் எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான்ப்பா நான் சில முடிவுகள்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. இது ஒரு கூட்டு குடும்பம். இந்த குடும்பத்தில் தனிப்பட்ட முறையில் யாரும் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதுல வர நல்லது கெட்டதுல எல்லாருக்கும் பங்குண்டு. அதனால தான் நீ புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸுக்கு பணம் கொடுக்கலாமான்னு எல்லார்ட்டையும் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க. நம்ம குடும்பத்துக்கே பழக்கமில்லாத ஒரு புது தொழிலை கொண்டு போய் அஞ்சு கோடி ரூபாயை முடக்கணுமான்னு கேட்கறாங்க. அவங்க கேட்கறது எனக்கு சரியா தான் படுது. கௌரி, இது வரைக்கும் நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் என்னால் உன்னோட ஆசையை நிறைவேற்ற முடியல. I am sorry.
என்னது சாரியா? என் சுயநலத்துக்காக இந்த பிசினஸ் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஃபேமிலிக்கு இன்னொரு பிசினஸ் இருந்தா சேஃப்டியா இருக்குமே நினைச்சேன். இதுல வர லாபத்தை கூட நம்ம ஃபேமிலி அக்கௌண்ட்ல தான் போடலான்ட்டு இருந்தேன். நீங்க தான் என்ன பிரிச்சு பார்த்துட்டீங்க. ஏதோ மூணாவது மனுஷனுக்கு லோன் தர மாதிரி ஒரு போர்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. இந்த பெரிய மனுஷங்களை வேணான்னு சொன்ன உடனே நீங்களும் அதே டிசைட் பண்ணிட்டீங்க. எனக்கு தெரியும்பா, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுப்பா, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
கௌரி, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்க.
போதும்பா, நீங்க எதுவும் பேச வேண்டாம். நீங்க பணம் கொடுக்க போறது உங்க பையனுக்கு, வேற யாருக்கும் இல்ல. நான் உங்களோட பையன், நீங்க என்னோட அப்பா. பணம் கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்க இஷ்டம். அதுக்காக இவ்வளவு பேர் முன்னால ஒப்பீனியன் கேட்கறது என்ன அவமானப்படுத்த மாதிரி இருக்குப்பா.
டேய் போதும் நிறுத்துறா. நான் தான் சொன்னேன்.
ஜோதி, நீயா?
பின்ன என்னடா, நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத தொழில் அஞ்சு கோடி ரூபாய் எப்படா போடுறது? நாளைக்கு பணம் போயிடுச்சுன்னா எங்களுக்கு வர காசு நீயே கொடுப்ப. நான் தான் அப்பா கிட்ட கொடுக்க வேணாம்னு சொன்னேன்.
டேய், எனக்கு பணம் தர வேணாம்னு சொல்றதுக்கு நீ யாரா? முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா நீ பைலட் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ண, இல்ல பிறக்கும் போதே ஃபிளைட்ல பிறந்த. உன் ட்ரைனிங் எவ்வளவு ஆச்சு தெரியுமா? தேர்ட்டி லேக்ஸ். என்னைக்காத அப்பா கிட்ட நான் அதை தர வேணாம்னு சொல்லியிருக்கேனா? நானும் ராப்பகலா கஷ்டப்பட்டு இந்த கடையில உழைச்சிருக்கேன்டா. எனக்கு பணம் தர வேணாம்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே யோகியதை இல்ல.
மிஸ்டர் கௌரி, கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா அவர் உங்க தம்பியா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ என்னோட புருஷன். என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? வார்த்தையை கொட்டிட்டா அதுக்கப்புறம் அள்ள முடியாது. அவரும் இந்த வீட்டு புள்ளதான். நல்லது கெட்டதுல கருத்து சொல்றதுக்கு அவருக்கும் உரிமை இருக்கு.
ஏய், நீ பேசாத. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ, வாயை மூடிக்கிட்டு இரு. ஏய் சுமார்.
கௌரி, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
மிஸ்டர் ஆகாஷ், உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் உள்ள உறவு நேத்து ஏற்பட்டது.
என்னங்க
சுமார். So you don't talk, mind your own business.
என்னங்க அவர் புரியாம பேசிக்கிட்டே இருக்காரு? சுத்தி இருக்கிறது யாரு என்னன்னு தெரிஞ்சுதான் பேசுறாரு அவர்.
ஏங்க நீங்க எதுக்காக பேசுறீங்க? இது அவங்க குடும்ப விஷயம். நானே எதுவும் பேசாம இருக்கேன்ல. அண்ணன் அவரோட பிசினஸ் பண்றதுக்காக தானே பணம் கேட்கிறாரு. கொடுத்தாதான் என்ன? அவரும் தான் இந்த குடும்பத்துக்காக உழைச்சிருக்காரு.
மிஸ்டர் கௌரி, சும்மா கோவப்பட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. உங்க தொழிலே கவனிக்க ஆள் இல்லாத போது இப்படி ரிஸ்கான பிசினஸ்ல இப்படி ஹெவியா இன்வெஸ்ட் பண்றீங்களேன்னு தான் எல்லாரும் கேட்கறாங்க.
ஏன் உங்க அப்பா கூட தான் பெரிய பிசினஸ் மேன், நீங்க மட்டும் தனியா ஃபேக்டரி கட்டலையா? உங்களுக்கு மட்டும் அந்த ஆசை இருக்கும்போது எனக்கு அந்த ஆசை இருக்க கூடாதா?
நான் இப்ப பண்ண போறது டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ். அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப பழக்கமான தொழில். அது மட்டும் இல்லாம நான் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி வேற படிச்சிருக்கேனே.
ஓஹோ, அப்ப நான் எதுவும் படிக்கலன்னு சொல்றீங்களா? எல்லாரும் சேர்ந்து எதையோ சொல்லி எங்க அப்பா மனசை மாத்திருக்கீங்க. லுக் here, எனக்கு யாரோட அட்வைஸும் தேவையில்ல. இங்க வந்தோமா சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இருக்கணும். மத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சும்மா இரு நீ.
டேய், உனக்கு பைத்தியம் கீத்தியம் முடிச்சிச்சா? ரொம்ப நாள் பெட்லயே கிடந்தான்ல, அதான் மென்டல் மாதிரி பேசுறான்.
டேய்
நம்ம வீட்டு மாப்பிள்ளை கிட்ட பேசுற மாதிரியா பேசுறான்? ராஸ்கல்.
டேய், பைத்தியம் என்னடா பண்றீங்க?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.